வீட்ல நடக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு, அடுத்ததா கயல் இருந்துட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ பார்க்கறதுக்காக போறாங்க. அதாவது தன்னோட தங்கச்சிய ஏத்துக்கோங்க அப்படின்ற மாரி சொல்றதுக்காக. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கயலுக்கு மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. அதாவது விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி 2வது கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றதுல இருந்து எல்லா விஷயமும் தெரிய வருது. அதுலயும் இந்த அதாவது வேதவள்ளி இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்லிடுறாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்னாலலாம் எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா 2வது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க தான் போறான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாரி இப்போ நம்ம கையில இருந்துட்டு விக்னேஷ் கிட்ட எல்லாத்தையுமே தெளிவா எடுத்து சொல்றாங்க. இங்க பாருங்க விக்னேஷ், தேவி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணா? அவள எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேணாம்னு சொல்லிட்டு அடுத்ததா 2வது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்க தேவி கூட சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்றதுனால தான் குழந்தைய குடுத்தேன். இனிமே கண்டிப்பா குழந்தைய உங்ககிட்ட நான் வைக்க மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த விக்னேஷ் கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறாங்க. விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி கூட சேர்ந்து வாழ்ந்தா மட்டும் தான் அந்த குழந்தை உங்க கூட இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெளிவா எடுத்து உரைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.